அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய கலந்தாய்வு கூட்டத்தில் மீண்டும் கலந்து கொள்ள போகும் காளியம்மாள் இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியுடைய இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு முன்பாக சென்னையில் நாம் தமிழர் கட்சி நடத்த போகும் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் யாருமே எதிர்பாராத விதமாக காளியம்மாளும் கலந்துக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. ஏற்கனவே இதற்கு முன்னதாக நடந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் காளியம்மாள் கலந்துகிட்ட ஒரே காரணத்தினால தான் அவங்க இன்னும் கட்சியில் இருக்காங்க அப்படின்றதே பல பேருக்கு தெரிந்திருந்த நிலையில இப்போ தற்போது கட்சியில் இல்லாத போது அவங்க எதனால் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துக்க போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும், இன்னொரு பக்கம் ஒருவேளை இவங்களுக்குள்ள சமரசம் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு கேள்வியும் அதிக அளவில் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே காளியம்மாள்னு மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் கட்சியிலிருந்து விலகுறோம், மீண்டும் கட்சியில் இணையிறோம், அது எல்லாமே எங்களுடைய தனிப்பட்ட முடிவு அப்படின்னும், மனஸ்தாபத்தின் காரணமாக நாங்கள் கட்சியிலிருந்து விலகுறோம் அப்படின்னா நாங்கள் எப்போதுமே அந்த கட்சி மேலே அன்பும் பாசமும் தான் வச்சிருக்கோமே தவிர வேற கட்சியில் இணையாத வரைக்கும் நாங்கள் நிச்சயமாக சீமானுடைய தம்பி தங்கைகளாக தான் இருப்போம் அப்படின்றது தான் கட்சியிலிருந்து விலகி மீண்டும் கட்சியில் இணைந்த நிர்வாகிகள் சொல்லியிருந்த ஒரு விஷயமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை தான் தற்போது காளியம்மாளும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது தான் தெரிய வருது. ஏன்னா அவங்க கட்சியிலிருந்து விலகிய பிறகு பிற கட்சிகளிடமிருந்து நிறைய ஆஃபர் வந்த பிறகு கூட இன்னும் கூட காளியம்மாள் பார்த்தீங்கன்னா வேற எந்த கட்சியிலுமே இணையாமல் இருக்கிறதும், வர எல்லார்கிட்டையுமே அண்ணன் சீமானவர்களுக்கு எதிராகவோ தமிழ் தேசியத்தை அழிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு திராவிட கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்து காளியம்மாள் அனுப்பியிருக்காங்க. காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகின காரணத்தினால காளியம்மாள் மேல மிகப்பெரிய கோபத்தில் இருந்த நிர்வாகிகள் கூட இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு அக்கா காளியம்மாள் எப்போதுமே இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு நன்றியோடு இருக்கிறத நினைச்சு ரொம்பவே பெருமையாக இருக்கு அப்படின்னு தான் எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையும் நாம் தமிழர் கட்சியுடைய மீட்டிங்ல கூட பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில நிர்வாகிகள்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் இடத்துல நேரடியாகவே அக்கா காளியம்மாளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னும், அவங்க இன்னும் கூட நாம் தமிழர் கட்சி மேல அக்கறையா இருக்காங்க அப்படின்னும் போது எதனால நம்ம அவங்களை அழைச்சி பேசக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட கோரிக்கைகளை வச்ச பிறகுதான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்திற்கு காளியம்மாள் வருவதற்கு அனுமதியை கொடுத்திருக்காரு. ஏற்கனவே இணையெழுச்சி பொதுக்கூட்டத்தில் காளியம்மாள் நிச்சயமாக கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில எதனால இப்படி ஒரு அவசர கலந்தாய்வு கூட்டம் அப்படின்ற ஒரு கேள்விதான் நம்ம அனைவருக்குமே வர ஆரம்பிச்சிருக்கோம். இதற்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சைடிலிருந்து என்ன பதில் வருது அப்படின்னா, கலந்தாய்வு கூட்டம் அப்படின்றது நடக்க போற இணையெழுச்சி பொதுக்கூட்டத்தில் என்னென்ன விஷயங்களை நாங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்களை பேசணும், எந்தெந்த மாதிரியான யுத்திகளை கையாளணும் அப்படின்னு எங்களுக்குள்ள பேசக்கூடிய விஷயம். இதற்கு நாங்கள் எந்தவித ப்ரெஸ்ஸுக்கோ அல்லது நாங்கள் என்ன பேசணும் அப்படின்றத வெளியே தெரிவிக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. இப்படி கலந்தாய்வு கூட்டம் ரொம்ப பிரைவசியாக நடக்கும்போது காளியம்மாள் அதுக்குள்ள வராங்க அப்படின்னாலே நிச்சயமாக அவங்க இன்னும் கட்சிக்குள்ளே தான் இருக்காங்க அப்படின்றதான் தெரிய வருது. சீமான் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவு வேற அரசியல் வேற அப்படின்றத ரொம்ப தெளிவாக இருக்காரு அப்படின்றதான் இந்த ஒரு தகவல் மூலம் காட்டுது. ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் காளியம்மாளை தனியாக சந்தித்து பேசியிருந்ததும், இன்னொரு பக்கம் இடும்பாவனம் கார்த்தி கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிகளை அழைச்சி தனிப்பட்ட முறையில் பேசுறதும் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது மே 18 நடக்க போற இணையெழுச்சி பொதுக்கூட்டத்தில் ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது அப்படின்றதான் தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.